வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடி தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் கேட்டிங்கன்னா, இன்னொரு 3 நாள் தாங்க இருக்குது கரெக்டாக எலெக்ஷனுக்கு சொல்ல போனால். இந்த 3 நாளில் நம்மளோட பொறுப்பாளர்கள் என்ன செய்யணும், சக்தி கேந்திர பொறுப்பாளராக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா கடைநிலையாக இருக்க தொண்டர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நீங்கள் பார்க்குற உங்கள் சொந்தக்காரங்கள்லேருந்து உங்கள் நண்பர்கள்லேருந்து எல்லார்ட்டையும் வந்து நம்ம Narendra Modi அவர்களோட செஞ்ச நல்ல திட்டங்களை வந்து எடுத்து உரைக்கிறதுனால உங்களுக்கு வந்து வாக்கு வித்தியாசத்தில் வந்து நிறைய வரும். இப்போ நார்மலாக ஒரு 100, ஒரு பூத்தில் ஒரு 100 பேர் வருவாங்க அப்படின்னு நீங்கள் கணக்கு பண்ணி வச்சிங்கன்னா, ஒரு 250 ஓட்டுன்னு சொல்கிற இடத்துல நீங்கள் போய் உங்கள் ஃபேஸை காமிச்சு நீங்கள் பேசும்போது 300 ஓட்டுக்கு மேலே வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தை நம்ம Narendra Modi 400க்கு 400 இடத்துல வெற்றி பெறக்கு அமோகமான வாய்ப்பு இருக்குது மக்கள். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. கண்டிப்பான முறையில் கேன்வாஸ் பண்ணுங்கள். டோர் பை டோர் போய் கேன்வாஸ் பண்ணுங்கள். இந்த ஆஃபரை விட்டுறாதீங்க. வேண்டும் modi, மீண்டும் modi. நன்றி, வணக்கம்.